AIADMK ஆட்சியில் செயல்படுத்தப்பட்ட தாலிக்கு தங்கம் வழங்கும் திட்டத்தை நிறுத்தி வைத்த திமுக அரசுக்கு இந்த தேர்தலில் மக்கள் தகுந்த பாடம் புகட்டுவார்கள் என்று அதிமுக வேட்பாளர் கார்த்திகேயன் தெரிவித்துள்ளார். பொள்ளாச்சி தொகுதியில் அதிமுக சார்பாக போட்டியிடும் வேட்பாளர் கார்த்திகேயன் வால்பாறை சட்டமன்ற உறுப்பினர் அமுல் கந்தசாமியுடன் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். மீனாட்சிபுரம், ஆலங்கடவு, பூச்நாரி, ஆத்து பொள்ளாச்சி ஆகிய பகுதிகளில் அவர்களுக்கு ஆரத்தி எடுத்து மக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து வாக்கு சேகரிப்பின் போது பேசிய வேட்பாளர் கார்த்திகேயன், தாலிக்கு தங்கம் வழங்கும் திட்டம், தொகுப்பு வீடுகள் கட்டித்தரும் திட்டம் ஆகியவற்றை திமுக அரசு நிறுத்தி வைத்து மக்களை வஞ்சித்து வருவதாக குற்றம் சாட்டினார். மேலும் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவை புறக்கணிக்க வேண்டும் என்று கூறி வாக்கு சேகரிப்பில் அவர் ஈடுபட்டார்.
அம்மா அரசும் எடப்பாடி அண்ணா அரசும் செஞ்ச மக்கள் நலத்திட்டங்கள் எதையுமே மறக்காமல் அவங்க அதை நினைவு கூர்ந்துட்டு இருக்கிறாங்க. எடுத்துக்காட்டாக சொன்னால் அதே மாதிரி திமுக அரசாங்கத்து மீது கடுமையான அதிருப்தி நிலவுது. ஏன்னு கேட்டால் அம்மா அரசும் எடப்பாடி அண்ணா அரசும் கொண்டு வந்த திட்டங்களை எல்லாம் நிறுத்திட்டாங்கன்னு சொல்லி ரொம்ப ஒரு கஷ்டமான சூழ்நிலையை சொல்லிட்டு இருக்காங்க. எடுத்துக்காட்டாக சொல்கிறோம்னா தாலிக்கு தங்கம் திட்டம், வீடு இந்த 3 வருஷமாக எந்த வீடுமே கட்டி கொடுக்கல, ரொம்ப சிரமத்துக்குள்ளே இருக்குது. அதே மாதிரி 100 நாள் வேலை வாய்ப்பு வந்து 100 நாள் முழுசாக தர்றதில்லைன்னு எல்லா பக்கமும் ஒரு புகார் சொல்கிறாங்க. 100 நாளைக்கு ஒரு 40 நாள் 50 நாள் தான் கிடக்குது. அதே மாதிரி ஊதியமும் அதுக்குண்டான கூலி செஞ்ச வேலைக்குமே கூலி வந்து கரெக்டாக வர்றதில்லை. ஒரு 3 மாதமாக கூலி தர்றதில்லைன்னு சொல்லிட்டும் ஒரு அனைத்து மக்கள் புகார் சொல்கிறாங்க. அதே போல் இந்த பகுதியைச் சேர்ந்த முக்கிய பிரச்சனைகளான தேங்காய் விலை வீழ்ச்சி, தென்னை நார் தொழிற்சாலை நலிவுற்றது, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து மின்சார விலை உயர்வு, இதுக்கெல்லாம் வந்து இந்த பகுதியின் தொகுதியினுடைய சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த சண்முக சுந்தரம் அவர்கள் எந்தவித குரலையும் கொடுக்கல. இந்த பகுதிக்கே வந்து என்ன பிரச்சனைன்னு கூடி கேட்கலன்னு சொல்லிட்டு எல்லா பகுதி மக்களும் ஒரு கடுமையான அதிருப்தியில் இருக்கிறாங்க.